Hi friends, welcome to Imam store. இன்னைக்கு என்னன்னா ஒரு முக்கியமான ஒரு தகவல் என்னன்னா, நம்ம இந்த ஆட்டுக்கல், நம்ம கிரானைட் ஆட்டுக்கல் நம்ம பார்க்குறீங்கல்ல, இந்த கிரானைட் ஆட்டுக்கல்ல இந்த தமிழர் உருவாக்குன இந்த கிரானைட் ஆட்டுக்கல் நம்ம ஜெர்மனிக்கு போக போகுது. அதை பேக் பண்ணி இப்போ நம்ம சூப்பராக அனுப்ப போகிறோம். அதுக்கு முதல் பபுள் ட்ராப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் சேஃப்டி அந்த இதெல்லாம் போட்டு இது பண்ணிவிட்டு, இப்போ இதுதான் வந்து சேஃப்டி நம்ம பேக்கிங் ஏரியா. இதை ஃபுல்லாக பேக் பண்ணி நம்ம இப்போ அனுப்ப போகிறோம். அதோட விரிவாக்க டீட்டெயில் தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன், பாருங்கள். இப்போ பார்த்தோன்னா ஃபைனலாக நம்ம இதுக்கு முன்னாடி உங்களுக்கு பாக்ஸ் போட்ட ஜெர்மனி அட்ரஸ்ஸு இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஜெர்மனிக்கு போகுது. அட்ரஸ் காட்டக்கூடாதுன்னு தான் கையில் மறைச்சிக்கிறோம், சரிங்களா? இது ஃபைனலாக வந்து இந்த மாதிரி தான் ஃபுல் பேக் பண்ணி நல்லா ஃபுல்லாக சுற்றி ரேப் பண்ணியும் உங்களுக்கு ரொம்ப பக்காவாக உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவோம். அப்படி உள்ள ஃபினிஷிங் தான் இது. இது அப்படியே நாங்கள் கொரியரில் புக் பண்ண போகிறோம். கொரியர்காரங்களும் வந்துட்டாங்க. அவங்கள புக் பண்ணி விட்டு கிட்டத்தட்ட இது ஒரு 5 டேஸ்க்குள்ளே போயிருன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே போனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறேன். Thank you. அதே போல் உங்களுக்கும் இந்த மாதிரி எந்த நாட்டுக்கு அனுப்பினாலும் நம்ம டெலிவரி பண்ணிடலாம். கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ராவாக வரும். இது மேக்ஸிமம் வந்து இதுக்கே கொரியர் சார்ஜ் வந்து ஹெவியாக தான் வந்திருக்கு. நாங்கள் மிரண்டோம், ஆனால் கஸ்டமர் வந்து கண்டிப்பாக எனக்கு வேணும் அப்படிங்கிறக்காண்டி கேட்டு இதை வாங்குறாங்க. அவங்க ரொம்ப லைக் பண்ணி இதை வாங்குறாங்க. நல்லபடியாக அவங்களுக்கு போய் ரீச் ஆகுன்றதை நாங்கள் கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறோம். இது போக உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா எப்போனாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்களோட நம்பரை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம், காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கே கொரியர் வந்து ரொம்ப சேஃப்டியாக வந்துடும். Thank you.